ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட 20வது தவணை தொகை குறித்து முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்டே வராங்க. அந்த திட்ட வகையில் இந்த PM Kisan Samman Nidhi திட்டமும் ஒன்று. இந்த திட்டத்தில் இதுவரை 19 தவணைகள் வழங்கப்பட்டிருக்கு. கடந்த 19வது தவணையானது பிப்ரவரி மாதத்தில் வழங்கப்பட்டுச்சு. இந்த நிலையில் தற்போது 20வது தவணையை வெளியிடுறதுக்கும் தயாராகிட்டு இருக்காங்க. அதுக்காக பெனிஃபிஷியல் லிஸ்ட்டும் ரெடி பண்ணிட்டாங்க. தற்போது விவசாயிகளுக்கான தனித்துவமான அடையாள எண் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த எண்ணை யூஸ் பண்ணி நீங்கள் கடன்கள் மற்றும் இடுபொருட்கள் என அனைத்துமே வாங்கிக் கொள்ள முடியும். ஸோ இதுமேல் வந்து PM Kisan விவசாயிகள் இந்த எண்ணையும் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்கள் ஊரில் நடக்கிற சிறப்பு முகாம்களிலோ அல்லது CSC சென்டர்லேயோ போய் அப்ளை பண்ணி வாங்கிக் கொள்ள முடியும். இந்த 20வது தவணையானது இம்மாத இறுதியில் அனைவரது அக்கௌண்ட்லேயும் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க.